உங்க வீட்ல குழந்தைய தனியா வளர்க்குறீங்களா? அப்போ இந்த வீடியோ கண்டிப்பா காட்டுங்க பாருங்க, அவசியமானது. முதலில் இருந்த சமூகத்திற்கும் தற்போது இருந்து வரும் சமூகத்திற்கும் நிறையவே மாற்றங்கள் உள்ளது. அவற்றில் ஒரு சிலதான் நல்ல மாற்றங்களாக இருக்கிறது. ஆனால் அதிக அளவில் மிகவும் தவறான மாற்றங்களும் சீர்கேடுகளும் அதிகரித்துதான் வருகிறது. குறிப்பாக முன்பு இருந்ததை காட்டிலும் தற்போதுள்ள சமூகத்தில் கடத்தல், கற்பழிப்பு அதிக அளவில் தலை தூக்கி ஆடி வருகிறது. இந்த நிலையில் இன்றுள்ள காலகட்டத்தில் குழந்தைகள் என்று கூட பாராமல் அவர்களிடம் கூட சில காமவெறி பிடித்த மனிதர்கள் தவறாக நடந்து கொண்டு வருகின்றனர். இவ்வாறு சமூகத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருப்பதால் பல குழந்தைகள் பாதிக்கப்பட்டு உயிர் இழப்புகளும் கூட தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனை தடுப்பதற்காகவே அரசாங்கம் பல வழிகளில் நடவடிக்கைகளும் போக்சோ சட்டம் போன்றவற்றை கடுமையாக பின்பற்றி வந்தாலும் கூட ஏதாவது ஒரு மூலையில் இது போன்ற செயல்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இவ்வாறு தொடர்ந்து நடப்பதால் பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளை வெளியில் விளையாடுவதற்கு கூட அனுமதிப்பதற்கு மிகவும் அச்சம் கொண்டுள்ளனர். சமீபத்தில் கூட புதுச்சேரியை சேர்ந்த சிறுமி தெருவில் விளையாடி கொண்டிருக்கும் போது அவரை வீட்டிற்குள் அழைத்து சென்று தவறாக நடந்து கொண்டு கடைசியில் அந்த சிறுமி உயிரிழந்து போனதால் அருகில் இருந்த சாக்கடைக்குள் அந்த சிறுமியை மூட்டை கட்டி போட்ட விவேகானந்தர் எனும் முதியவரும் இளைஞர் ஒருவரும் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இவ்வாறு தொடர்ந்து குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் பள்ளிகள், விளையாடும் இடம், பக்கத்து வீடு, ஏன் அவர்களின் வீட்டில் கூட இது போன்ற நிலைமைகள் நிலவி வருகிறது. இதனால் குழந்தைகளுக்கு நடப்பதை தடுப்பதற்கு முன்னெச்சரிக்கையாகவே பெற்றோர்கள் தங்களின் குழந்தைகளுக்கு இது குறித்து சொல்லிக் கொடுப்பது மிகவும் முக்கியமானதாகும். யாராவது தவறான முறையில் குழந்தைகளை கையாண்டால் அவர்கள் உடனே அவர்கள் பெற்றோர்களிடம் அல்லது அவர்களின் நம்பிக்கைக்குரியவர்களிடமோ உடனே சொல்லியே விடுவதற்கு அவர்களுக்கு நிச்சயம் கற்றுக் கொடுக்க வேண்டும். நம் குழந்தைகள் இன்னும் அந்த அளவிற்கு வளரவில்லை என்று நினைக்கும் பெற்றோர்கள் கூட கண்டிப்பாக அவர்களுக்கு புரியும் வகையில் குட் டச், பேட் டச் போன்றவற்றை சொல்லித்தர வேண்டும். கட்டாயம் தற்போது இது சமூகத்தில் நிலவி வருகிறது. இது போன்று உங்களில் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தால்தான் எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் அவர்கள் பாதிக்கப்படும் நிலைமை ஏற்பட்டாலும் கூட அவர்களுக்கு அவற்றை எப்படி கையாள வேண்டும் என்று தெரிய வரும். மேலும் இவ்வாறு தொடர்ந்து நடப்பதை தடுப்பதற்காகவே பல பள்ளிகளிலும் இதற்காகவே தனி வகுப்புகளும் வைத்து குழந்தைகளுக்கு புரியும் வகையில் யார் எப்படி பேசினால் அவர்களிடம் பேசுவது, குட் டச், பேட் டச் போன்றவற்றை பள்ளிகளும் கற்றுக் கொடுக்கிறது. இதனை பார்த்து மற்ற குழந்தைகளும் குட் டச் மற்றும் பேட் டச் என்றால் என்ன என்பதை எளிதாக புரிந்து கொண்டு எதிர்காலத்தில் ஏதும் ஆபத்து ஏற்பட்டால் அவற்றை சரியாக கையாள்வார்கள் என்று அனைவரும் கூறி வருகின்றனர்.